அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிற இந்த நாளிலே நீதிமொழிகள் ஒன்பது பதினொன்று, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். ஆண்டவருடைய வார்த்தையை சற்று ஆழமாக யோசிப்போம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் ஒரு சிலருக்காவது எதிர்காலத்தை குறித்தான ஒரு பயமும் நடுக்கமும் இருக்கலாம். உங்களுக்கு வந்த ஒரு பிரச்சனை அல்லது ஒரு நோய், அந்த வியாதி நிமித்தமாக அல்லது சத்துருவின் போராட்டத்தின் நிமித்தமாக, உங்களுக்கு இருக்கிற பலவிதமான நெருக்கடி நிமித்தமாக உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு வெறுத்து கொண்டிருக்கிறது போல தோணுகிறது. எதிர்பார்த்த காரியங்களெல்லாம் பெரிய வெற்றியை காண முடியாமல் தோல்வி முகத்தில் இருப்பது போல நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த நிலையை கண்டு ஒரு முடிவுக்கு வர்றீங்க. இப்படியே போனால் என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நான் வாழ்வேனா, என் குடும்பம் எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒரு கேள்வி அவ்வப்பொழுது உங்களுக்கு எழும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் நேரடியாக பதில் சொல்லுகிறார். என்ன மகனே, மகளே, என்னால, அதாவது பிரச்சனையினால நீ உன்னை அழித்து கொள்ளலாம் என்று நினைக்கிற, அழிஞ்சு போகும் நினைக்கிற, எழும்ப முடியாதுன்னு நினைக்கிற. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, என்னாலே உன்னுடைய நாட்கள் பெருகும் அப்படிங்கிறார். அவர் பெரியவரா அல்லது பிரச்சனை பெரியதா அல்லது நீங்க எடுத்த முடிவு பெரியதா? இவை மூன்றிலுமே யார்தான் பெரியவர்? ஆண்டவர் தான் பெரியவர். இயேசு கிறிஸ்து தானே பெரியவர். அவர் தானே உங்களை என்னை படைத்தவர். அவர் தான் உங்கள் மேலே என் மேலே ஒரு திட்டத்தை வைத்தவர். அவர் தம்முடைய திட்டத்தின்படி இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு தூது, என்னாலே உன் நாட்கள் பெருகும் என்று. அப்போ அழிந்து போகிற, கூனி குறுகி போவதல்ல உன் வாழ்வு, அவராலே பலுகி பெருகக்கூடிய ஒரு வாழ்வுக்கு நேராக நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய் என்பதை மறவாதீர்கள். அது மட்டுமல்ல, உன் ஆயுசின் வருஷங்களையும் கர்த்தர் விருத்தியாக்குகிறாராம். அப்போ இன்னும் இந்த பூமியிலே நீங்கள் வாழ வேண்டிய நாட்களும் மாதங்களும் வருடங்களும் அதிக அதிகமாய் இருக்கிறது. உங்களை கொண்டு கர்த்தர் இந்த பூமியிலே செய்ய வேண்டியதான காரியங்களும் மீதியாக இருக்கிறது. அவையெல்லாம் முடிவதற்கு முன்பாக உங்கள் வாழ்விலே ஒரு முடிவு வராது. ஏனென்றால் கர்த்தர் சொல்றாரு, என்னால நீ நல்லா இருப்பேன், என்னால நீ தீர்க்காயுசா இருப்ப அப்படின்னு. அப்போ அவரால கொடுக்கப்படுகிற வாழ்வை நினைத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பிரச்சனைகள் உங்களை அழிவுக்கு நேரான சிந்தனைக்கு கொண்டு வரலாம் அல்ல, அதை கடிந்து கொள்ளுங்கள். நான் வாழ்வது ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டத்துக்காக அவரோடு இணைந்து நான் வாழ விரும்புகிறேன் என்று சொல்லி உங்க உங்களுடைய பாரத்தை எல்லாம் அவர் மேலே வச்சுக்கிட்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்து அவர் ஒருவர் மேலே விசுவாசம் வைத்து காத்திருங்கள். உங்களை சகல விதத்திலும் ஆண்டவர் பலுகி பெருகச் செய்வார். நீங்கள் நீடித்த நாட்களாய் நிம்மதியான ஒரு வாழ்வை வாழ்வீர்கள். இன்று கண்ட அந்த பிரச்சனை கண்டு தவறான ஒரு முடிவுக்கு போகாதீங்க. அந்த எண்ணம் தவறானது. ஆகவே என்ன உங்களுக்குள்ள எண்ணங்கள் வரணும்னா, என்னை குறித்து தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கும் போது உலகமும் பிசாசும் பிரச்சனைகளும் அந்த திட்டத்தை மாற்றி அமைக்க நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி தேவனுக்கு முதலிடம் கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றி நாளாக அமையும். பரலோக பிதாவே, உம்மை நேசிக்கிற ஆண்டவரே, பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய முகத்தையே பார்க்கிறோம். நீர் சொல்லுகிற நல்வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்கள் மேல் அதிக அதிகமாய் அன்பு வைத்திருக்கிறீர். நாங்கள் உங்களை நேசிக்கிறது காட்டில் நீர் எங்கள் மேல் வைத்த அன்பு தான் பெரியது. அந்த அன்பு நிறைந்த தெய்வம் என்னை பார்த்து எங்களை பார்த்து சொல்லுகிறீர், உம்மாலே நாங்கள் நீடித்த நாட்களாய் வாழப்போகிறோம். எங்கள் ஆயுசு நாள் கூட்டி கொடுக்கப்படுகிறது. நாங்கள் வர வர விருத்தி அடைவோம். அப்படிப்பட்ட சகல நன்மைகளையும் ஆண்டு அனுபவிக்க எங்களை முன்குறித்திருக்கிறீர். இதை எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவராகிலும் மறந்து போகாதபடி நினைவில் வைத்தவர்களாய் வெற்றி மேல் வெற்றி அடைந்து விடுதலை வாழ்வினை வாழ்வார்களாக. ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.